ஒருவன் பிரயாணம் புறப்பட்டான். நாள் முழுவதும் பிரயாணப்பட்ட அவன் இரவு நேரத்தில் ஒரு மலையை கடக்க நேரிட்டது. இரவு பிரயாணம் செய்தால்தான் மலையை கடக்க முடியும். மலையை கடந்தால்தான் குறிப்பிட்ட இடத்திற்கு குறிப்பிட்ட நேரத்தில் செல்ல முடியும். ஆனால் அவன் பிரயாணப்படாமல் மலை அடிவாரத்திலேயே உட்கார்ந்து விட்டான். நேரம் ஆகிக் கொண்டிருந்தது. அவன் மனம் செல்ல விருப்பப்பட்டாலும் செல்லாமல் அமர்ந்திருந்தான். அப்போது அந்த பக்கமாக ஒரு வயதான முதியவர் வந்தார். இளைஞன் தனித்து அமர்ந்திருப்பதைக் கண்ட அவர் அவன் அருகில் சென்று விசாரித்தார். இளைஞன் அவன் பயணப்பட வேண்டியிருப்பதை தெரிவித்தான். ஐயா, நான் கண்டிப்பாக நாளை அந்த இடத்தில் குறிப்பிட்ட நேரத்தில் இருந்தே ஆக வேண்டும். அப்போது பயணப்பட வேண்டியதுதானே? என் பிரச்சனை என்னிடம் உள்ள விளக்கை பற்றிதான். ஏன் எரியவில்லையா? எரிகிறது. எண்ணெய் குறைவாக இருக்கிறதா? இல்லை, நிறைவாக இருக்கிறது. ஒளியேற்ற தீப்பெட்டி இல்லையா? இருக்கிறது. அப்புறம் என்னதான் உன் பிரச்சனை? நான் வைத்திருக்கும் விளக்கு 10 அடி தூரம்தான் ஒளி வீசுகிறது. இங்கிருந்து பாருங்கள், எவ்வளவு இருட்டாக இருக்கிறது மலைப்பகுதி. இந்த விளக்கை வைத்துக்கொண்டு அவ்வளவு தூரம் எப்படி போக முடியும்? இருளில், அதுவும் தனிமையில். இதுதானா உன் பிரச்சனை என்றார் பெரியவர். விளக்கை கையில் எடுத்துக்கொண்டு நட, 10 அடி தூரம், மேலும் 10 அடி ஒளி கிடைக்கும். நீ நடக்க நடக்க ஒளி நீளும், பாதையும் புரியும். கிளம்ப ஆயத்தமானான் இளைஞன். எது இருக்கிறதோ அதை கொண்டு எங்கு இருக்கிறோமோ அங்கே நம்மால் என்ன செய்ய இயலுமோ அவற்றை திட்டமிடுங்கள், யோசியுங்கள், செயலாற்றுங்கள். செயலாற்றாத எந்த திட்டமும் அதற்கான முஸ்தீபும் பயனற்றது. அது இல்லை, இது இல்லை என்று எதுவுமே இல்லை. முழுமையாக நீங்கள் செயலாற்ற இருக்கும் வரை நடக்க நடக்கதான் பாதை தெரியும், பயணம் புரியும்.